பேசுவோம் பலதும் பத்தும் உரையாடல் மூலமாக இன்று நாம் சந்திக்க இருக்கக்கூடியவர் அருள் தந்தை அகஸ்டின் பிரபு அடிகளார் அவர்கள். வணக்கம் ஃபாதர்.
உங்களுக்கு பட்டதை எல்லாருக்கும் புரிகிறது மாதிரி சாதாரண ஒரு மொழி நடையில் சொல்லி பழகணும், அதுதான் எழுத்து.
ஈழத்து பிள்ளைகளையும் சந்திக்கிறீர்கள், உங்களுடைய தமிழ்நாட்டு பிள்ளைகளையும் சந்திக்கிறீர்கள்.
ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, either you use it or lose it.
அங்க தமிழர்களுக்குரிய அரசியல் இருக்குதா எதிர்காலம்?
அரசியல், சித்தாந்த அரசியல் அப்படின்னு நான் ரெண்டு எப்போதும் பார்ப்பேன். தமிழ் தேசியம் அப்படிங்கிறது காலத்தினால் திராவிடத்திற்கு முந்தியது. வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பிறகு தமிழர் அப்படிங்கிற முறையில் நம்மளுடைய அடையாளத்தை எடுத்து வைக்கிறோம். ஆனால் நெருக்கடி அப்படிங்கிறது மக்களுடைய சிந்தனையும் சித்தாந்தம் தான் உருவாக்கும். கேள்வியை கேட்க வேண்டியது கட்சிகளை நோக்கி அல்ல, மக்களை நோக்கி. இங்கே இருக்கிற சிங்களவர்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது. எந்த ஒரு அரசாங்கமும் தன்னுடைய இயக்கத்தை, தன்னுடைய இருப்பை பாதிக்குதுன்னு சொல்லி சொன்னால் அதை கண்ணமிட்டு கொண்டு காத்துக்கொண்டே இருக்கும். இப்போ நீங்கள் வந்துட்டு தலைவர் இல்லாத ஒரு கூட்டம் அப்படிங்கிறது ஒரு கட்டுக்கோப்பான சிந்தனையை வளர்த்தெடுக்காது. ஏன்னா வெகுஜன ஊடகங்கள் காட்டுவது தான் வந்துட்டு உலக மக்கள் அதை நம்புவாங்க.
சர்வதேச விசாரணையை முன்னெடுக்க முடியும், இல்லாட்டி அதுக்கான தீர்வுகளை நாங்கள் எப்படி கொண்டு செல்ல முடியும்னு நினைக்கிறீங்க?
ஒரு தலித் வரலாறு அல்லது தலித் வாழ்க்கை நிலை என்ன அப்படின்னுட்டா 70கள் வரைக்கும் எந்தவித எழுத்து வடிவம் இல்லை. War is a political crime அப்படின்னு சாட் ஜிபிட்டில் போட்டால் இருக்கிற அமைப்புகள் இருக்கிறதா, அதாவது இணைந்து செல்கிறதான்னு கேட்டால் கொஞ்சம் கேள்விதான். ஆயிரம் ஆண்டுகளாக இருந்த திருச்சபை தான் செய்தது தவறு அப்படிங்கிறத பல நூற்றாண்டுகள் கழித்து கூட ஒப்புக்கொ
தமிழகத்தினுடைய தொப்புள் கொடியாக கிடைக்கிற இரும்பின் தொன்மை, ஈழத்தில் அழிந்து வரும் தொல்லியல், அழித்து வரும் தொல்லியல் திணைக்களம், எப்படி நாங்கள் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்க முடியும்?
இருத்தேன். இந்தியாவில் சமஸ்கிருதத்திற்கான மொழி வளர்ச்சிக்காக கோடிகள் ஒதுக்கப்படுகிறது. மற்ற பிராந்திய மொழிகளுக்கு அதிலிருந்து ஒரு 50 மடங்குகள் கம்மியாக தரப்படுகிறது.